தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் ஞானினாம் அபிசேதாம்சி தேவி பகவதி ச பலாத் ஆக்ருஷ்ய மோகாய மகாமயா பிரேச்சதி துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதி மசேஷு ஜந்தோகோ ஸ்வஸ்தாய் ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி தாரித்ரி துக்க பயகாரணி காத்துதன்யா சர்வோபகார கரணாய சதாத்திர சித்தா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ரோகான் அசேஷான் அபகம்சி துஷ்டா ருஷ்டாது காமான் சகலான் அபிஷ்டாம் துவாம் ஆசிரிதானாம் ந விபன்னராணாம் துவாம் ஆசிரிதா ஹயா ஸ்ரேதாம் பிரயாந்தி சர்வாபதா பிரசமனம் திரைலோகே சாகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் அஸ்மத் வைரி விநாசனம். அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம்: ரிஷப ராசியில குரு செவ்வாய் சேர்க்கை. சந்திரன் தன் பயணத்தை மிதுன ராசியிலிருந்து ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி துவக்கிறாரு. கடக ராசியில சூரியன் இருக்காரு. இந்த கடக ராசியில சூரியன் வர்றது வந்து ஆக ஆடி மாதம் ஒன்னாம் தேதி, அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம் ஜூலை பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதிக்கு மேலே. அதுக்கப்புறமா சிம்ம ராசியில சுக்கிரன் புதன் சேர்க்கை. கன்னி ராசியில கேது இருக்காரு. கும்ப ராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள்: ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு சூரியன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால ஆவணி மாத பிறப்பு, ஆவணி மாதம் மாத பிறப்பு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு புதன் வக்ரகதியில சிம்ம ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சுக்கிரன் ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்சஸ்தானத்தை அடைகிறார். ஆனால் இந்த நீச்சஸ்தானத்தில் கேதுவோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் குருவின் பார்வையில் இருக்காரு. குருவின் பார்வையில், குருவின் ஐந்தாம் பார்வையில் சுக்கிரன் வர்றதுனால சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகிறார். அதே சமயம் இந்த மாதத்தில் செவ்வாய் இரு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய சுப நிகழ்வுகள், அதாவது நல்ல விசேஷமான நாட்கள். ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டாம் பெருக்கு. ஆகஸ்ட் ஐந்து ஆடி அமாவாசை. ஆகஸ்ட் ஏழு ஆடிப்பூரம், ஆண்டாளுக்கு விசேஷமான நாள். ஆகஸ்ட் எட்டு நாக சதுர்த்தி. ஆகஸ்ட் ஒன்பது கருட பஞ்சமி. ஆகஸ்ட் பதினாறு வரலட்சுமி விரதம். ஆகஸ்ட் பதினெட்டு நடராஜர் அபிஷேகம். ஆகஸ்ட் பத்தொம்போது பௌர்ணமி, ஆவணி அவிட்டம், யஜுர் உபாகர்மா. ஆகஸ்ட் இருபது காயத்ரி ஜபம். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு மகா சங்கடகர சதுர்த்தி. ஆகஸ்ட் இருபத்தி ஆறு கோகுலாஷ்டமி. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த ஆகஸ்ட் பிறந்தெடுத்துனா அம்பாள் தன் தான் வர்றது மட்டும் இல்லாமல் ஆடி வர ஆடிப்பெருக்கு வரும்போதே எல்லா பண்டிகைகளையும் அழைத்து கொண்டு வருவாள்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட விசேஷமான மாதம் இந்த ஆடி மாதமும் ஆவணி மாதமும். இந்த மாதங்களில் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது வந்து ஆடி மாதம் பாதி, ஆவணி மாதம் பாதி, முதல் பாதி. இந்த இரண்டு மாதங்களிலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு என்னென்ன பலன்கள் பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறீர்கள், நல்ல வளர்ச்சி இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வாருங்கள் பார்ப்போம். கும்பராசி. அன்பார்ந்த கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன், பத்தாம் வீட்டு அதிபதி செவ்வாய். இந்த இரண்டு கிரகங்களும் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்த, ஏன்னா யோகாதிபதி கிரகங்கள் அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்க. இந்த மாதத்துல செவ்வாய் வந்து குருவோட இணைஞ்சிருக்காரு. உங்களுக்கு இரண்டு பதினொன்று கூடிய அதிபதி குரு நான்காம் இடத்துல இருந்தாலும் அவரோட செவ்வாய் இணைஞ்சிருக்கிறது குருமங்கள யோகத்தை ஏற்படுத்தி தொழில் அபிவிருத்திக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. இதுல பத்தாவதுக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன், உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதியான சுக்கிரன், நான்கு ஒன்பது கூடிய சுக்கிரன் வந்து நீச்ச பங்க பலனை அடையக்கூடிய வகையில மாத பிற்பகுதியில பயிற்சி ஆகிறாரு கன்னி ராசிக்கு. குரு பார்வையில வந்த வரதுனால இந்த மாதம் குருவின் அருளால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஆக்சுவலாக கெடுதலை பண்ணக்கூடிய குரு தான் இந்த மாதம் உங்களுக்கு நல்லதே பண்ண போறாரு. வீடு மாற்றம் ஏற்படும், சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. சொந்த வீடு சார் அப்படின்னு கேட்கலாம், ஆச்சரியமா கேட்கலாம். ஏன்னா இப்போ உங்களுக்கு அந்த சனி பாதிப்பு வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நிலத்துல முத முதலீடு பண்ணுறது நல்லது. சனிக்கிட்டேருந்து தப்பிக்கணும்னா ஒன்றா இரும்புல முதலீடு பண்ணணும், இல்லாட்டி நிலத்துல முதலீடு பண்ணணும். ஸ்திர சொத்துக்களில் முதலீடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படணும். ஏன்னா வரக்கூடிய காலத்தில் உங்களுக்கு இரண்டாம் இடத்திற்கு சனி பயிற்சி ஆகும்பொழுது பணப்பற்றாக்குறை ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இப்போதுலேருந்து நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. அதனால் நிலம் வாங்கக்கூடிய யோகம், வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வண்டி வாகன மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் அபிவிருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அரசாங்க பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தசமஸ்தானத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான அனுகூலமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினேழாம் தேதி அன்னைக்கு பதினேழாம் தேதி மதியம் ஐந்து மணி வரை, மாலை ஐந்து மணி வரை. அதன் பிறகு பத்தொம்போது ஆரம்பித்ததுன்னா இருபது, இருபத்தி ஒன்று இரவு ஏழு மணி வரை, இருபத்தி மூன்று இரவு எட்டு மணி முதல் இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்துகின்ற நாட்களாக இருக்கும். நீங்கள் இந்த நாட்களில் இன்டர்வியூக்கு போகிறது, வேலை தேடுறது, திருமண விஷயமா பேசுறது, சொந்த வீடு வாங்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறது, வேலை விஷயமாக எடுக்கும் முயற்சிகள், இப்படி எல்லாமே சாதகமாக இருக்குது. இரண்டாம் இடத்து ராகு அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படுத்துவார். அதாவது பொய் பேச்சு பேச்சுக்களை பேசுறதுக்கு காரணமாக இருப்பார். ஆனால் நீங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பண விஷயத்தில் பெரிய பாதிப்புகள் இல்லை. அதே சமயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தா ஆகஸ்ட் எட்டாம் தேதி காலை விடியற்காலை மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் ஆகஸ்ட் பத்தாம் தேதி மாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். அதாவது சந்திராஷ்டமம் அப்படின்னா எட்டாம் இடத்துல கன்னிராசியில சந்திரன் சஞ்சரிக்கும் காலம், கேதுவோட இணையறதுனால உங்களுக்கு அந்த நாட்கள் பண விவகாரங்களில் விரக்தி மனப்பான்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக அந்த எட்டாம் தேதி முதல் பத்தாம் தேதி யாருக்கும் வாக்குறுதி கொடுத்துடாதீங்க, நான் உங்களுக்கு நாளைக்கு பணம் தரேன், இல்லை இன்னைக்கு பணம் தரேன்ட்டு யாருக்கும் வாக்குறுதி கொடுத்துடாதீங்க. அதே மாதிரி வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் வேலைக்காக பணத்தை கொண்டு போய் கட்டுறாங்கன்னு நினைக்கிறவங்கெல்லாம் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்க. இந்த மாதத்தில் கும்பராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியான குரு நான்காம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். இதில் சந்திராஷ்டம தண்ணிக்கு ச குரு பார்வையில் சந்திரன் இருப்பார். இந்த குரு பார்வையில் சந்திரன் வர்றது கூட உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அன்னைக்கு மட்டும் நீங்கள் யாருக்கும் வாக்குறுதி கொடுத்துடாதீங்க. மற்றபடி பண வரவில் தொய்வுகள் இருக்காது, வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த கும்பராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானத்து அதிபதி குரு நான்காம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை ஏற்படும், சுகங்கள் அதிகரிக்கும், வீடு வாகன வாகன சேர்க்கை ஏற்படும். அதே சமயம் படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஐந்தாம் வீட்டு அதிபதி உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்காரு. மாத பிற்பகுதியில் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது எதிர்ப்புகள் வலுக்காமல் இருக்கிறதுக்கு, எதிரிகளிடமிருந்து தொல்லைகளை நிவர்த்தி செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ராசியில பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள் வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு முயற்சிகள் திருவினையாக்கக்கூடிய வகையில் இருக்கு. திருமண விஷயத்தை தள்ளி போடுறது நல்லது. அதே சமயம் சுய தொழில் செய்பவர்களுக்கு சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள், செயல்பாடுகள் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் எல்லார்கிட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பிடிவாத குணத்தை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதத்தில் உங்களுக்கு யோகாதிபதி கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதியும் நல்ல இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு தடைகளற்ற நல்ல வாழ்க்கை அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை மேலும் வளப்படுத்தி கொள்வதற்குண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா வில்வ மரம் அல்லது வன்னி மரம், இல்லை வில்வ மரம் அல்லது வன்னி மரம், இதை உங்கள் வீட்டில் வளர்த்து வருவது நல்லது. சப்போஸ் உங்கள் வீட்டில் இடம் இல்லை அப்படின்னா இதை வளர்க்கக்கூடிய இடத்துல எங்கெல்லாம் இடம் இருக்கோ அந்த இடத்துலலாம் இந்த கண்ணு கன்றுகளை வாங்கி நீங்கள் நட்டு வளர்த்துட்டு வரணும். இப்போ உங்கள் வீட்டு உங்கள் ஃப்ரெண்டோட வீட்டில் இடம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க வீட்டில் இந்த வில்வ மரத்தையோ வன்னி மரத்தையோ செடியாக வாங்கிட்டு கொண்டு போய் வச்சு அதுக்கு பாத்தி கட்டி அதுக்கு மருந்தெல்லாம் போட்டு பாதுகாத்து அதுக்கு வளையம் வச்சு அதாவது வேலி போட்டு அதை பாதுகாக்கிற வேலையை நீங்கள் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து அதை பாதுகாக்கணும். அதற்குண்டான பலனை அவர்கள் அனுபவிக்க வேண்டும், நீங்கள் அனுபவிக்கக்கூடிய கூடாது. இதுதான் உங்களுக்கு உண்டான பரிகாரம். உங்கள் ராசிகளுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை இந்த மாதம் மட்டும் என்ன ஸ்பெஷல்னா எல்லாமே வந்து மரம் செடி கொடிகளாக சொல்லியிருப்பேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து மரம் செடி கொடிகள் இருந்தால் மட்டுமே தான் நம்ம நிலையாக உயிர் வாழ முடியும், நம்மளுடைய சந்ததிகள் உயிர் வாழ முடியுங்கிற நிலைமை. ஏன்னா நிறைய இடத்துல இந்த என்விரான்மெண்டல் டிஸ்ட்ராக்ஷன்ஸ், என்விரான்மெண்டல் கெடுதல்கள்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. அதுக்காக தான் இந்த பரிகாரமே. இதை செய்வதன் மூலமாக உங்களுக்கும் நற்பலன்கள் ஏற்படும். அதே சமயம் உலக சுகாதாரமும் மேம்படுவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கும் உங்கள் நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் வந்து வாஸ்துவை பற்றியும் வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வாஸ்து பற்றிய பரிகாரங்களையும் உங்களுக்கு அறிந்து கொள்வதற்கு, உங்களுடைய தனிப்பட்ட இடங்களுக்கு உண்டான வாஸ்து பரிகாரத்தை அறிந்து கொள்வதற்கும் அடியனை நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். உங்கள் அனைவருக்கும் இந்த மாதம், இந்த ஆடி மாதத்தில், ஆவணி மாதத்தில், ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான பலன்கள் நற்பலன்களை ஏற்படுத்த வேண்டும், நல்ல சந்தோஷமான அனுபவங்களை தர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.